ஆனந்தி, ஏமா அழற? என்னம்மா?
எனக்கே தெரியல அண்ணி. ஏதோ ஒரு பொண்ணுக்கு பாதிப்பு நடந்தாலோ இல்ல பாதிக்கப்பட்ட பொண்ண கை கொடுத்து தூக்கி விடாம கைவிடுறாங்கன்னு நினைக்கும் போதும் எனக்குள்ள என்னமோ ஆகுது. ஒரு மாதிரி பதட்டம், பயம், ஏன் பெண்களுக்கு இப்படிலாம் நடக்குதுங்கிற ஒரு கோவம், இதெல்லாம் சேர்ந்து என்னை எல்லார் கூடயும் சண்டை போட சொல்லுது, பிரச்சனை பண்ண சொல்லுது. அதனால தான் நான் அந்த மாதிரிலாம் நடந்துகிட்டேன். ஐயோ, நான் அப்படிலாம் நடந்திருக்கவே கூடாது.
ஐயோ சரி விடு ஆனந்தி, நீ என்ன வேணும் நான் செஞ்ச? கண்ணார ஒரு விஷயத்த நாம எல்லாருமே பார்த்தோம். ஆனா நம்ம ஆங்கிள் பார்க்கும்போது அது தப்பா இருந்துச்சு. அதே அவங்க ஒரு காரணம் வச்சிருக்காங்கன்னு தெரியறப்போ அவங்க பக்கமும் ஒரு நியாயம் இருக்குன்னு தோணுது. அவ்வளோதான்.
ஆனந்த் சார் ரொம்ப பாவண்டி. தப்பான ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காருன்னு பாருங்களேன். ஒரு பொண்ணா நாம எந்த அளவுக்கு விவாகரத்து விஷயத்துல பாதிக்கப்படுறோமோ அதே அளவுக்கு ஆண்கள்லயும் சில பேரு விவாகரத்து விஷயத்துல பாதிக்கப்படுறாங்கிறது தான் உண்மை. பெண்களும் சில விஷயத்துல தப்பா தாண்டி இருக்காங்க. இது தெரியாம நான் போய் அவரை ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டேன்.
சரிம்மா விடு. நீ தான் இப்ப மன்னிப்பு கேட்டுட்டல்ல, நாளைக்கு நம்ம நேர்ல போய் பேசிட்டா போச்சு.
அவ்வளோதான்.
ஆ.